ஊழிய அனுபவங்கள் அதைத்தான் உங்கள் மத்தியில் கொண்டு வந்து அதை எல்லாருக்கும் பிரயோஜனமாக இருக்கட்டும்ன்றதுக்காகத்தான் அப்படி நாங்கள் விரும்பினது. எங்களுக்கு பெரிய சந்தோஷம். மிக ஆழமான சத்தியங்களை ஒரு இலகுவான ஆகாரமாய் அவர் எங்களுக்கு எடுத்து தந்திருக்கிறார். அந்த கனமான பாத்திரத்துக்காய் கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோமா? Thank you pastor, thank you so much.
ஒரு குருவை நம்பி ஒரு சீஷன் அவருடைய வார்த்தைகளையும் அவருடைய ஜீவிய முன்மாதிரியையும் பின்பற்ற வேண்டுமானால் ஒரு நெருக்கமான உறவு அவர்களுக்குள் இருக்க வேண்டும். அந்த உறவுல கற்றுக்கொள்ளுகின்ற ஆவி இருக்க வேண்டும். ஒரு சீஷன் எப்பொழுதும் தம்முடைய குருவிடத்திலே இருந்து கற்றுக்கொள்ளுகிற ஆவி உடையவனாக இருக்க வேண்டும். கற்றுக்கொள்ளுகிறவன் கற்றுக்கொள்ள வேண்டுமானால், ஒரு சீஷனாக இருக்க வேண்டுமானால் நமக்குள்ள கற்றுக்கொள்ளுகின்ற ஆவியும் அதே வேளையில நம்முடைய குருவாக யார் இருக்கிறார்களோ அவருடைய முன்மாதிரியையும் பின்பற்றுகின்ற ஒரு ஆவி நமக்குள்ள இருக்க வேண்டும். அந்த உறவு நமக்குள்ள இருக்க வேண்டும். அந்த நெருக்கமான உறவு நமக்குள்ள இருந்தால்தான் நாம் என்ன செய்ய முடியும்? நாம் ஒரு சீஷனாக நாம் வளர முடியும், நாம் செயல்பட முடியும்.
நேற்றைய துயரமெல்லாம் இன்று மறைந்ததையா, நேற்றைய துயரமெல்லாம் இன்று மறைந்ததையா, நிம்மதி பிறந்ததையா, அது நிரந்தரமானதையா. நிம்மதி பிறந்ததையா, அது நிரந்தரமானதையா.